ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்காகவே, உன்னை காப்பதற்காகவே உன் அன்னை இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். கவலைப்படாதே, என் கண்கள் உன்னை நோக்கி சுழன்று கொண்டிருக்கின்றது. உன் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் காணாமல் போக போகின்றது. சதா சர்வ காலமும் என் அன்னை எனக்கு துணை இருப்பாள் என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். உனது உள்ளம்தான் எனது வாசஸ்தலம். அதை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நீ என்னை கூப்பிடும் ஒவ்வொரு குரலுக்கும் நான் உனக்கு பதிலளித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய கைகளில் இறுக பற்றி கொண்டு உன் அன்னை நான் உன்னை வழிநடத்துகின்றேன். ஒரு தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எப்படி அனைவரிடமும் கவனம் செலுத்துவாளும், அதே கவனம்தான் உன் அன்னையாகிய நான் உன் மீது வைத்திருக்கின்றேன். எத்தனை கோடிக்கணக்கான பிள்ளைகள் எனக்கு, அத்தனை பெருமையிலும் சம அளவு அன்பு நான் புரிந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி உன் கவனம் இருக்க வேண்டும் குழந்தையே. நீ இருக்கும் என் கைகளுக்குள் நீ அடைக்கலம் வா. உன்னை சுற்றி உள்ள எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எப்பொழுதெல்லாம் உனக்கு நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் ஓம் சக்தி என்று சொல்லிக்கொண்டே இரு. அதை நான் ஆனந்தமாக கேட்டுக்கொண்டிருப்பேன். உன் வாழ்க்கையில் அழகாக மாற்றப் போகிறேன். என் குழந்தையே, உன் தலையெழுத்தை உன் கண் கூட அழகாக மாற்றப் போகின்றேன். உன் நிலையை நான் மாற்றி அமைப்பேன். என் கரத்தை பலப்படுத்துவேன். என் குழந்தையே, கலங்காதே. என் நாமத்தை நீ கூறிக்கொண்டே இரு. என் நாமத்தை நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் விதியை உன் மலம் உயரும் பொழுதை போல உன் அன்னை நான் மாற்றி தருவேன். நினைத்த வாழ்வை உனக்கு நிறைவாய் நான் அளிப்பேன். கவலையே வேண்டாம். உன்னுள் இருக்கும் என்னை என் நாமத்தை உச்சரித்து பலப்படுத்து. உனக்காக விதியை உனக்காகவே உன் அன்னை நான் மாற்றி தருகின்றேன். உன் கண்கூட என் விதி உன் மனம் போல் அழகாக மாறுவதை நீ உணரப் போகின்றாய். நம்பிக்கையோடு செய் குழந்தையே. என்றும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான விஷயங்களும் மங்களகரமான வார்த்தைகளும் திரும்ப திரும்ப நடக்கப் போகின்றது. இனி எல்லாம் சுகமாக இருக்க போகின்றது. மங்களம் பொங்க மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். உனக்கு துணையாக என்றென்றும் உன் அன்னை நான் இருப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.